இலக்கிய தென்றல் என் அன்பு அப்பா தென்னவன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை மானாமதுரை சட்டப்பேரவை உறுப்பினர் என் பேரன்பிற்குரிய சகோதரி தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கும், காரைக்குடியினுடைய மேயர் உயர்திரு முத்துதுரை அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற என் அன்பு இளவல் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் செந்தில் அவர்களுக்கும், துணை அமைப்பாளர் அனைவருக்கும், பேரன்பு மிக்க மகளிர் அணி அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அனைவருக்கும், இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்கள், காரைக்குடி வாழ் பொதுமக்கள், வர்த்தக பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டோம் என்று என் அன்பு நிறைந்த தமிழை வணங்கி, போகும் மேடையெல்லாம் போகும் திக்கெல்லாம் தெருக்களெல்லாம் எங்கள் தமிழை வணங்கி மகிழ்கின்ற இந்த நேரங்களில் தமிழை விரட்ட நினைக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாசிச சங் பரிவார் கூட்டத்தை ஓட ஓட விரட்ட வேண்டிய காலம் இது, நேரம் இது, அதற்கான கூட்டம் இது. என் அன்பு உறவுகள், இளைஞர்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள் அணிவகுப்பாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே மிகப்பெரிய கர்வமும் திராணியும் தெம்பும் வந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இளைய தலைமுறை பிள்ளையாக எனக்கும் மிகப்பெரிய மகிழ்வை ஏற்படுத்தி தருகிறது. கொள்கை பரப்பு துணை செயலாளராக என்னுடைய மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னை நியமித்த பொழுது எனக்கு பின்னால் பேசிய சகோதரி மிகவும் அருமையாக சொன்னார்கள். எங்களை விட திறமையாக பேசுபவர்கள், சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். வாய்ப்பு என்ற ஒன்று கிடைக்கும் பொழுதுதான் அந்த இடத்தில் நம்மளுடைய பேச்சையும் கருத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதில் இந்த இடத்தில் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அரணாக நிற்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, நிதி பகிர்வு, பட்ஜெட் என்று எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது ஒன்றிய அரசு. எனக்கு நேரம் குறைவாக இருக்கிறது. பேச வாங் பேச ஆரம்பித்து விட்டால் என்னுடைய ஒளி வாங்கிக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. உங்களுக்கு நிறைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று என்னிடத்தில் நிறைய கருத்துக்கள் உள்ளது. இருந்தாலும் சுருக்கமாக சொல்லிவிட்டு செல்கிறேன். ஒரு தாய்மொழி என்று பல மாநிலங்களில் பல தாய்மொழிகள் இருக்கின்றன. ஆனால் தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழியாக நம்முடைய தமிழ் மொழி இருந்திருக்கிறது, இருந்துவிட்டு போகிறது என்று நினைக்கக்கூடாது என்றும் நம் மனதில் உயிராக நிகராக நம் தமிழ் மொழியை நாம் நேசிக்கிறோம். அதனாலதான் அவங்களுக்கு அங்க கோபம் வருது.
தமிழ் மொழியை நாம் என்றும் நேசிக்கிறோம். நம் உடலோடு உயிரோடு பின்னி பிணைந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களோடு ஒரு பரிணாம வளர்ச்சியை நம் தமிழ் மொழி உண்டாக்கி கொண்டிருக்கிறது. நம் நிலத்திற்கு சண்டை போட்டிருக்கிறோம், மண்ணுக்கு சண்டை போட்டிருக்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரர்களோடு சொத்து பிரச்சனைக்காக சண்டை போட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு மொழிக்காக ஒரு போர் நடந்து ஈக மறவர்களாக தன் உயிரை ஈந்தவர்கள் என்று பார்த்தால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் அது நடந்தேறி இருக்கிறது. அதுவும் சிவகங்கையில் ராசேந்திரன் என்ற ஒரு மனிதன், ஒரு மாணவன். இன்று நிறைய மாணவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். கேளிக்கை பொழுதுபோக்குகள், விளையாட்டு நிகழ்ச்சிகள் என்று இன்று நம் காலங்களை பொழுதுபோக்குகளை போக்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மொழிக்காக இருபத்தி ஓரு வயதில் தன் உயிரை ஈந்தவன் ராசேந்திரன் என்பதை நம் ஒவ்வொரு இளைய தலைமுறை பிள்ளைகளும் நினைத்து பார்க்க வேண்டும். அவங்களுக்கு எங்க கோபம் வருது? சகோதரி சொன்னார்கள், இந்தியை திணிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோபம் அல்ல, இந்தியை படிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசை அல்ல. அந்த தேசியம் என்பதை திணிக்க பார்க்கிறார்கள். அந்த தேசியத்தின் வழியாக ஹிந்தியை திணிக்க பார்க்கிறார்கள். அந்த ஹிந்தியின் மூலமாக ஆரிய பண்பாட்டை திணிக்க பார்க்கிறார்கள். அந்த ஆரிய பண்பாட்டின் மூலமாக சமஸ்கிருதத்தை கொண்டு வர பார்க்கிறார்கள். நம் தாய்மொழியை நசுக்க பார்க்கிறார்கள் என்பதை என்னுடைய ஒவ்வொரு இளைய தலைமுறை பிள்ளைகளும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இவர்களுடைய நோக்கம் என்பது மும்மொழி கொள்கை என்பது இந்தியை படி படி என்று சொல்கிறார்கள். நாங்கள் விருப்பப்பட்டால் எந்த மொழியை வேண்டுமானாலும் படிப்போம். ஆனால் கட்டாயமாக திணிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று உரக்க குரல் கொடுப்பது தமிழரினுடைய வீரமும் மானமும் நம்முடைய நரம்போடு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அற்ப தற்கூரிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வழக்குகள் என்று சொந்த வழக்குகளுக்கு போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு சென்று கூட்டம் கூட்டமா மாணவர் போய் அவருக்கு பின்னாடி போறாங்க. ஆனால் மொழிக்காக இந்த ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டுவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறது என்றால் அந்த தெம்பும் திராணியும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதல்வருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மட்டும்தான் இருக்கிறது என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி திணிப்பு என்பதை இவர்கள் கொண்டு வருவார்கள். ஆனால் இந்தியை கற்பதற்கு என் மாணவர்கள் ஒன்றும் அஞ்சவில்லை. எந்த மொழியாக இருந்தாலும் நாங்கள் படித்து விட்டு செல்வோம். ஆனால் கட்டாயப்படுத்த வேண்டும், திணிக்க வேண்டும் என்று நினைத்தால் சம்மட்டி அடி கொடுப்போம் என்பதை இந்த ஒன்றிய பிஜேபி அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நிதி பகிர்வில் எங்களிடத்தில் எவ்வளவு நீங்கள் எங்களிடத்தில் திணிப்பீர்கள். ஆனால் எங்களுடைய முதல்வர் சவால் விட்டு பேசினார் கடலூர் பொதுக்கூட்டத்தில். எந்த ஒரு முதலமைச்சரும் பேசாத பேச்சு. ஒரு இளைய தலைமுறை பிள்ளையாக எனக்கு நரம்பில் முறுக்கேறியது அவருடைய பேச்சு. நீங்கள் என்னை எவ்வளவு வேண்டாலும் நீங்கள் பண்ணிவிட்டு போகலாம், ஆனால் எங்களிடமிருந்து ஒரு வரியை நாங்கள் நிறுத்திவிட்டு சென்றால் உங்களிடத்தில் பதில் என்ன இருக்கிறது என்று கடலூர் பொதுக்கூட்டத்தில் முதல்வர் பேசிய உரை அனைவரையும் ஸ்தம்பிக்க செய்தது.
எல்லா மாநிலங்களிலும் அங்கு இருக்கக்கூடிய முதல்வர்கள் நம்முடைய முதல்வரை வியந்து பார்க்கக்கூடிய முதல்வராக இருக்கிறார். ஹிட்லர் சர்வாதிகாரியாக இருந்தார். ஆனால் ஜோசப் ஸ்டாலின் என்பவரால் மட்டும்தான் அந்த ஹிட்லரை, சர்வாதிகாரியை அழிக்க முடிந்தது. அதே போலத்தான் இன்று மோடியாக இருந்தாலும் மோடியினுடைய அப்பனாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு போர் வீரனாக ஹிட்லரை அழித்தது போல இந்த ஒன்றிய சங் பரிவார் கூட்டத்தை ஓட ஓட விரட்டுவதற்கு நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால் மட்டும்தான் முடியும் என்பதை என் அன்பு உறவுகள் திராணியோடு அவருடைய கையை இறுக பற்ற வேண்டும். எனக்கு முன்னால் சகோதரர் பேசினாங்க, இளைய தலைமுறை பிள்ளைகள் கொள்கை பிடிப்போடு இருக்க வேண்டும் என்று. நம்முடைய இணைய இயக்கத்தில் மட்டும்தான் கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, தத்துவம் இருக்கிறது. என் அன்பு உறவுகள், உங்களிடத்தில் சொல்கிறேன், தந்தை பெரியார் அவர்களை பற்றி, பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி படியுங்கள். அந்த கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அந்த திராவிட சித்தாந்தத்தை அழிப்பதற்குத்தான் இந்த வேலை. பட்ஜெட் என்பதன் வாயிலாக, நிதி பகிர்வு என்பதன் வாயிலாக, யூபிசி யூஜிசி என்று ஒன்றொன்றாக நீட் எனும் தேர்வை கொண்டது நம்மளுடைய பிள்ளையினுடைய உயர்கல்வியை நசுக்குவது, இது போன்ற எல்லாவற்றையும் கொண்டு வந்து எந்த ஒரு மாநிலத்திலும் பேசாத சமஸ்கிருதம் என்ற மொழியை கொண்டு வருவதற்கு ஒரு முகாந்திரம் இல்லாத இந்த சமஸ்கிருதம் என்ற மொழியை இங்கு கொண்டு வந்து திணிப்பதற்கு இவர்கள் நிதி ஒதுக்குகிறார்கள். ஆயிரம் கோடிக்கு மேல ஒரு தொன்மை வாய்ந்த, ஒரு புதினம் நிறைந்த, நாவல் நிறைந்த, காப்பியம் நிறைந்த, எண்ணற்ற நாவல்கள் புரையோடி நிறைந்து கிடக்கக்கூடிய தமிழை புறக்கணிக்க பார்க்கிறார்கள். ஏனென்றால் ஒப்பற்ற மொழி, தொன்மை வாய்ந்த மொழி நம் தமிழ் மொழி என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீங்கள் எங்கள் மீது தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் எங்களினுடைய எண்ணிக்கையை நீங்கள் குறைக்க நினைக்கலாம், இல்லை குறைக்க மாட்டோம் என்று ஏதாவது ஒரு சமாளிப்பதற்கு பேசலாம். ஆனால் எந்த இடத்திலும் உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக சொல்லி முடிக்கிறேன், என் அன்பு உறவுகள், நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனை இறுக பற்ற வேண்டும். நம்மளுடைய கம்பீர கொடி இருவர்ண கொடி, கருப்பு சிவப்பு, அதனை தூக்கி நிறுத்தும் பொழுது கம்பீரமாக நிறுத்த வேண்டும். எந்த இடத்திலும் நம்மளுடைய கொள்கையை தெருக்கள் தோறும் முழங்க வேண்டும். துண்டறிக்கைகள் தோறும் தெரு தெருவாக நம்முடைய முழக்கங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த ஆரிய சங்கி கூட்டத்தை உள்ளே வரவிடக்கூடாது என்று உயரிய நோக்கத்தோடு இருக்கக்கூடிய நம் முதல்வரின் பின்னால் அணிவகுத்து நிற்க வேண்டும். இதைத்தான் அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அடைந்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை அகற்றி வறுமையை வெல்வோம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்பதை உரக்க கலைஞரின் முழக்கத்தோடு விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.